சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக 6 மாதங்களில் 60,000 ஆக்கிரமிப்பாளர்களை இடம்பெயரச் செய்த ஹிஸ்புல்லா, நெதன்யாகுவினால் காசாவில் போரின் இலக்குகளை அடைய முடியாது ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் ராணுவ தளத்திற்கு குறி அதிரடி தாக்குதல் நடத்திய ஈராக் குழு, ராணுவ வீரர்கள் மீது நடவடிக்கை உலக அரங்கில் இஸ்ரேலுக்கு ஆதரவை மீட்டு தருமா, ரஷ்யா மீது உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதல், இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய இஸ்ரேல் காசா போர் 180 நாட்களை கடந்தும் நடைபெற்று வருகிறது. 180 நாட்கள் என்பது வெறும் எண்ணிக்கையை குறிப்பதல்ல. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான தாக்குதலில் தங்களின் அன்புக்குரியவர்கள், வாழ்விடங்கள் போன்றவற்றை இழந்து தவித்து வரும் காசா மக்கள் படும் துன்பத்தினை குறித்து நிற்கிறது. இந்நிலையில் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலிய படைகளுக்கிடையே நடந்து வரும் எல்லை தாண்டிய சண்டையினால் லெபனானின் எல்லையோர கிராமங்களில் வாழ்ந்த 1000 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து லெபனான் எல்லையில் இஸ்ரேல் மீது தனது தாக்குதலை தொடங்கியது ஹிஸ்புல்லா. இதனால் லெபனான் எல்லையோரம் வசித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பாளர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். நிலைமைகள் சில நாட்களில் சரியாகும் என்று இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்கள் நினைத்தனர். ஆனால் காசா மீது 6 மாதங்களாக இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து வருவதால் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையேயான மோதல் முடிந்த பாடில்லை. இந்த சூழல் குடிபெயர்ந்த இஸ்ரேலியர்களிடையே மாபெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக இல்லாத அளவிற்கு இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே மோதல்கள் அதிகரித்து வருகிறது. ஹிஸ்புல்லா இஸ்ரேலின் முக்கிய தொடர்பு அமைப்புகளை தகர்த்து வருகிறது. இஸ்ரேலின் செல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா தரப்பில் இதுவரை 180 போராளிகள் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸை விட பல மடங்கு படைபலமாக விளங்கும் ஹிஸ்புல்லாவின் தொடர் தாக்குதலினால் இடம்பெயர்ந்த இஸ்ரேலியர்களிடையே தங்களது கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் நிச்சயமற்ற தன்மை, எதிர்கால வாழ்க்கை குறித்த அச்சம் நிலவி வருவதாக ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், சுமூகமான சூழல் திரும்ப வேண்டும் என்பதே பெரும்பாலான குடிபெயர்ந்தவர்களின் ஒரே ஒரு எண்ணமாக உள்ளது. இதேவேளை லெபனானின் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நெதன்யாகுவும் அவரது அரசாங்கமும் காசாவில் 6 மாத கால போருக்கு பிறகும் இன்னும் மனம் தளரவில்லை. நெதன்யாகு அரை வருடத்திற்கு பிறகு போரின் இலக்குகளை அடைய இயலாது. ஆபரேஷன் அல் அக்ஷா வெள்ளத்திற்கு முந்தைய விவகாரங்கள் அனைத்து மட்டங்களிலும் ஏற்பட்ட பின்விளைவுகளுடன் முற்றிலும் மாறுபட்டது எனவும் தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் ஈராக்கில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு போராளி குழு இஸ்ரேலின் ராணுவ தளத்தை குறிவைத்து ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. இதுகுறித்து ஈராக் போராளி குழு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் காசா மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தாக்குதலை நடாத்தியுள்ளதாகவும் இஸ்ரேலின் ஹைபாத் நகரில் செயல்பட்டு வரும் சியோனிச ராணுவ தளத்தை இலக்காக கொண்டு இத்தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை நடைபெற்ற இத்தாக்குதலில் இஸ்ரேலின் ராணுவம் குறிவைக்கப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொலைதூர இலக்கினை தாக்கி அளிக்கும் ஆளில்லா விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் தரப்பில் ஏற்பட்ட சேதம் குறித்து தகவல் எதையும் வெளியிடவில்லை. சமீப காலமாக பலமுனை தாக்குதலால் இஸ்ரேல் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. அப்பாவி மக்களையும் குழந்தைகளையும் கொன்று வரும் இஸ்ரேலின் காசா முற்றுகைக்கு எதிராக தங்கள் தாக்குதல் தொடரும் எனவும் எதிரிகளின் கோட்டையை அழிக்கும் வரை நாங்கள் ஓயப்போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். அரபு நாடுகளால் பலஸ்தீன் மக்கள் கைவிடப்பட்டுள்ள நிலையில் லெபனானின் ஹிஸ்புல்லாவும் காசா மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலில் தாக்குதலை தொடர்ந்து வருகிறது. அதேபோல ஈராக் மற்றும் சிரியாவில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற இஸ்லாமிய குழுக்கள் அந்நாடுகளில் இயங்கி வரும் அமெரிக்க இராணுவ தளங்களையும் இஸ்ரேல் மையங்களையும் தாக்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத விற்பனையையும் நிறுத்துமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தியுள்ளது. இதற்கான தீர்மானம் இன்று நிறைவேற்றப்பட்டது. 47 நாடுகள் அங்கம் வகிக்கும் இப்பேரவையில் 28 நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. 6 நாடுகள் எதிராக வாக்களித்தன. 13 நாடுகள் வாக்களிப்பில் பங்கு பெற்றவில்லை. காசா யுத்தத்தினால் 33,000க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் இனப்படுகொலை அபாயம் உள்ளதை சுட்டிக்காட்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இஸ்லாமிய ஒத்துழைப்புக்கான அமைப்பின் சார்பில் பாகிஸ்தான் இப்பிரேரணையை முன்வைத்திருந்தது. இதேவேளை காசாவில் நிவாரண பணியாளர்கள் கொல்லப்பட்ட விவகாரத்தில் இஸ்ரேல் ராணுவம் தனது ராணுவ அதிகாரிகளின் மீது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. காசாவில் நிவாரண உணவுப் பொருட்கள் கொண்டு வந்த வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சன் அறக்கட்டளையின் பணியாளர்கள் 7 பேர் சென்ற வாகனம் இஸ்ரேல் போர் விமானத்தால் தாக்குதலுக்கு உள்ளானது. இந்த நிகழ்வு உலக நாடுகள் மத்தியில் இஸ்ரேல் மீது அதிருப்தி அலையை ஏற்பட காரணமானது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவம் 2 ராணுவ அதிகாரிகளை பணியில் இருந்து நீக்கியும் 3 பேரை கண்டித்து அவர்களின் பொறுப்பிலிருந்து விடுவித்தும் உத்தரவிட்டுள்ளது. முக்கியமான தகவலை தவறாக கையாண்டதற்காகவும் ராணுவத்தின் விதிகளை மீறியதற்காகவும் இந்த தண்டனை அளிக்கப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகம் இஸ்ரேல் வடக்கு காசா பிராந்திய எல்லையான இரஸ் வாயிலை நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்வதற்காக திறப்பதாகவும் அறிவித்துள்ளது. மேலதிக விவரங்களை குறிப்பிடவில்லை. முன்னதாக காசாவில் பொதுமக்கள் மற்றும் பணியாளர்கள் பாதுகாக்கப்படுவதில் இஸ்ரேல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பொறுத்து எதிர்காலத்தில் அமெரிக்காவின் இஸ்ரேல் ஆதரவு தொடரும் என அமெரிக்க அதிபர் பைடன் பேசியதை அடுத்து இஸ்ரேலின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. முரண்பாடுகள் இருந்த போதும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வேண்டிய ராஜ்ய மற்றும் ராணுவ உதவிகளை தொடர்ச்சியாக செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
காசாவில் பலியான பலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 33,000 கடந்துள்ளது. 75,000க்கும் அதிகமானோர் காயமுற்றதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் கொடூர தாக்குதலுக்கு பொதுமக்கள், குழந்தைகள் மட்டுமின்றி ஊடகவியலாளர்களும் தன்னார்வலர்களும் கொல்லப்பட்டு வருவது தொடர்கதையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மேற்கு கரையில் உள்ள ஜெரிகோவின் வடக்கே உள்ள ஐனல் அவுயா பகுதியில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் 4 குடியிருப்பு கட்டடங்களை எரித்ததாக பலஸ்தீனிய செய்தி நிறுவனம் வஃபா தெரிவித்துள்ளது. தீ வைப்பதற்கு முன் பல கட்டடங்கள் மீது குடியேற்றவாசிகள் இனவாத முழக்கங்களை தெளித்ததாக அந்த சமூகத்தில் வசிக்கும் பலஸ்தீனியர் மக்மூத் கவான்மேக் வஃபாவிடம் கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்பு அலுவலகம் அக்டோபர் 7 மற்றும் பிப்ரவரி 20 இடையில் பலஸ்தீனியர்களுக்கு எதிராக 561 இஸ்ரேலிய குடியேறிய தாக்குதல்களை பதிவு செய்துள்ளது. ஜனவரி 17 வரை ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்பு அலுவலகம் ஒரு தரவு தளத்தின்படி குடியேறியவர்கள் குறைந்தது 8 பலஸ்தீனியர்களை கொன்றுள்ளனர் மற்றும் 111 பேர் காயமடைந்துள்ளனர். குடியேற்றவாசிகளின் தொடர்ச்சியான வன்முறை அலைகள் பெரும்பாலும் இராணுவத்தின் ஆதரவுடன் 198 வீடுகளில் 586 குழந்தைகள் உட்பட 1208 பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பார்த்தால் ரஷ்யாவின் ரோஸ்டோவ் பிராந்தியத்தில் உள்ள ஒரு விமான நிலையத்தில் ஆளில்லா விமானங்களை சரமாரியாக பயன்படுத்தி குறைந்தது 6 ராணுவ விமானங்களை அழித்ததாகவும் மேலும் 8 விமானங்களை மோசமாக சேதப்படுத்தியதாகவும் உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ரஷ்ய பாதுகாப்பு அதிகாரிகள் 44 உக்ரைனிய ஆளில்லா விமானங்களை தாம் இடைமறித்ததாகவும் ஒரு மின்துணை நிலையம் மட்டுமே தாக்கப்பட்டதாகவும் கூறியுள்ளனர். இந்த தாக்குதலானது போரில் கீவின் மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சமீப வாரங்களில் உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்கள் உட்பட சிவிலியன் உள்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களை ரஷ்யா தீவிரப்படுத்தியுள்ளது. இதன்போது உக்ரைனின் ஆளில்லா விமான தாக்குதலில் விமான நிலையத்தின் பணியாளர்கள் சுமார் 20 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் அல்லது காயமடைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் உண்மையாக இருந்தால் குறித்த தாக்குதல் உக்ரைனின் மிக வெற்றிகரமான எல்லை தாண்டிய தாக்குதல்களில் ஒன்றாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதேவேளை கடந்த அக்டோபரில் அமெரிக்காவால் நன்கொடையாக வழங்கப்பட்ட நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா ஆக்கிரமிப்பு பிராந்தியங்களில் உள்ள 2 விமான நிலையங்களில் 9 ரஷ்ய உலங்கு வானூர்தி அளித்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.